ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்து. யாவன் நிருகாயரதம் ஆத்மவசோ உபகல்பம் தத்தே கரிஷ்டச்சரணர்ச்சனயா நிஷாதம் ஞானாசிமச்சுதபலோ ததத் அஸ் அஸ்தசத்ரு ஸ்வானந்ததுஷ்ட உபசாந்த இதம் விஜஹ்யாத். ஒருவன் ஆன்மீக குருவின் கருணையால் அறிவாகிய கத்தியை கூர்மையாக்கிக் கொள்ள முடியும். அதன் பிறகு பகவான் கிருஷ்ணரின் கருணையாகிய சக்தியினால் மோகம், வருத்தம், பேராசை, பகை, பற்று, பயம், பொய் கௌரவம், அவமரியாதை, குற்றம் கண்டுபிடித்தல், வஞ்சகம், பொறாமை, பொறுமையின்மை, குழப்பம் மற்றும் அளவுக்கு அதிகமான பசி மற்றும் உறக்கம் ஆகிய எதிரிகளை ஒருவன் வெற்றி கொள்ள வேண்டும். இவ்விதமாக பக்தனானவன் த இந்த எதிரிகளையெல்லாம் வெற்றி கொண்டு உன்னத ஆனந்தத்தில் கலந்துவிட வேண்டும். அதன் பிறகு அவனால் தன் உடலை விட்டுவிட்டு தன்னுடைய ஆன்மீக சொரூபத்தை திரும்ப பெற முடியும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் மூணு ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் ஞானாசிம் அச்சுத பல என்ற சொற்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். ஞானாசிம் அதாவது ஞான வாள் கிருஷ்ணரால் கொடுக்கப்படுகிறது. குருவிற்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் சேவை செய்வதன் மூலம் ஒருவன் பகவான் கிருஷ்ணரின் உபதேசங்கள் என்ற வாளை பிடித்து கொள்ளும்போது அவனுக்கு பலராமர் பலத்தை கொடுக்கிறார். பலராமர் நித்யானந்தர் ஆவார். விரஜேந்திர நந்தனையே சசிசுத சக ஹைலசே பலராம ஹயில நித்தாய். இந்த பல அதாவது பலராமர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் வருகிறார். இவ்விருவரும் பரம கருணாமூர்த்திகள் என்பதால் இந்த கலியுகத்தில் இவர்களுடைய தாமரை பாதங்களில் ஒருவனால் மிகவும் எளிதாக சரணடைய முடியும். குறிப்பாக இந்த கலியுகத்திலுள்ள இழிவடைந்த ஆத்மாக்களை கடைத்தேற்றுவதற்காகவே இவர்கள் வருகிறார்கள்.
பாபி தாபி யதா சில ஹரிநாமே உத்தாரில. சங்கீர்த்தனம் அல்லது ஹரிநாமமே அவர்களுடைய ஆயுதம். இவ்வாறாக ஒருவன் பகவான் கிருஷ்ணரிடமிருந்து ஞான வாளை ஏற்று பலராமரின் கருணையால் பலம் பொருந்தியவனாக விளங்க வேண்டும். எனவேதான் பிருந்தாவனத்தில் நாம் கிருஷ்ண பலராமரை வழிபடுகிறோம். முண்டக உபனிஷத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. நாயம் ஆத்மா பலஹீனேன லப்யோ ந ச பிரமாதாத் தபசோ வாபி அலிங்காத் ஏதைர் உபாயைர்யததே யஸ்து வித்வாம்ஸ் தஸ்யைஷ ஆத்மா விஷதே பிரம்மதாம. பலராமரின் கருணை இல்லாமல் ஒருவனால் வாழ்வின் லட்சியத்தை அடைய முடியாது. எனவேதான் ஸ்ரீல நரோத்தமதாச தாகூரர் நிதாயேர கருணாகபே விரஜே ராதாகிருஷ்ண பாபே என்று கூறுகிறார். அதாவது ஒருவன் பலராமரின், அதாவது நித்யானந்தரின் கருணையை பெறும் பொழுது அவனால் ராதாகிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் பாதங்களை மிகவும் எளிதாக அடைய முடியும். சே சம்பந்த நாகியார பிருதா ஜன்ம கேலே தார வித்யா குலேஹி கரிபே தார. ஒருவனுக்கு பலராமருடன் நித்தாயுடன் தொடர்பு இல்லை என்றால் அவன் மிகவும் கற்றறிந்த மேதையாகவோ ஞானியாகவோ அல்லது மிகவும் மரியாதைக்குரிய ஒரு குடும்பத்தில் பிறந்தவனாகவோ இருந்தாலும் இந்த ஆஸ்திகள் அவனுக்கு உதவாது. எனவே பலராமரிடமிருந்து பெறப்படும் பலத்தை கொண்டு கிருஷ்ண உணர்வின் எதிரிகளை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதனுக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.